ஸ்ரீ குருப்யோ நமஹ. பாவங்கள் தீர்க்கும் கார்த்திகை சோமவாரம். சோமவாரம் அப்படின்னாலே பரமேஸ்வரனுக்கு மிகவும் உகந்த நாள். அதாவது திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லுவா. சோமன் அப்படின்னாலே சந்திரன். சந்திரனுக்கு உண்டான நாள் திங்கட்கிழமை. சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரனுக்கு பிடித்தமான நாள். ஸ்ரீ ருத்ரத்தில் கூட பரமேஸ்வரனை நம சோமாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி பித்தா பிறைசூடிய பெருமானே, சந்திரனை தரித்த ஸ்ரீ பரமேஸ்வரன் அவருக்கு மிகவும் உகந்த நாள்தான் திங்கட்கிழமை. அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையானது மிகவும் விசேஷமானது. இந்த கார்த்திகை சோமவாரத்தில் பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணுறது மிகவும் விசேஷம். பொதுவாகவே பரமேஸ்வரன் அபிஷேக பிரியர். மகாவிஷ்ணுவுக்கு அலங்காரம் பண்ணினோம்னா மகாவிஷ்ணு பிரீத்தி அடைவார். சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணினோம்னா பிரீத்தி அடைவார். ஸ்ரீ பரமேஸ்வரனுக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ அபிஷேகம் பண்ணுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருப்பார். நம்மளுடைய கஷ்டங்களை போக்கிடுவார். நம்ம வெறும் தண்ணி மட்டும் அபிஷேகம் பண்ணாலே போதும், நம்மளுடைய பாவங்கள்லாம் இந்த தண்ணியில் கரைஞ்சு போயிடும், நம்மளோட கஷ்டங்கள் கரைஞ்சு போயிடும், நம்மளுடைய துக்கங்கள்லாம் கரைஞ்சு போயிடும். அதுவும் இந்த கார்த்திகை சோமவார தினத்தில் பரமேஸ்வரனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் பரமேஸ்வரனுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கணும். பால், பஞ்சாமிர்தம், பன்னீர், சந்தனம் எதுவுமே முடியலனாலும் ஒரு சொம்பு தண்ணியாவது கொண்டு போய் கொடுத்து அந்த தண்ணியை அபிஷேகம் பண்ண சொல்லணும். நம்ம ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனலில் சுவாமிக்கு என்ன பொருட்கள்னால அபிஷேகம் பண்ணினோம்னா என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கு. அதை பார்க்காதவா பார்த்து நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ப அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து பரமேஸ்வரனை தரிசனம் பண்ணிக்கணும். இப்படி பண்ணினோம்னா பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச சிவனுடைய மந்திரங்களை சொல்கிறது ரொம்ப நல்லது.
எதுவுமே தெரியாட்டாலும் கூட ஓம் நம சிவாயா பரமேஸ்வரனுக்கு இந்த ஒரு மந்திரம் சொன்னாலே ரொம்ப பிரீத்தி அடைகிறார். ஏன்னா பஞ்சாட்சர மந்திரம். சிவாய நமஹா என்று சொல்பவர்களுக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை என்பது ஆன்றோர் வாக்கு. ஓம் நம சிவாய அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு எப்பவுமே அபாயங்கள்லாம் வராது. எந்தவித கெட்ட சக்தியும் நம்மளுக்கு அண்டாது. வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். சில பேருக்கு பில்லி சூன்யம் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி தீய சக்திகள் இருக்கிறவாள்லாம் இந்த கார்த்திகை சோமவாரத்தில் பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணால் ரொம்ப நல்லது. திருமண தடை நிவர்த்தி ஆகும். கடன்கள் இருந்தால் நிவர்த்தி ஆகும். வேலையில் நம்மளுக்கு முன்னாடி நம்மளுடைய பாஸாக இருக்கிறவங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள்லாம் நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு ப்ரமோஷன்கள்லாம் தள்ளி போயிட்டே இருக்கும். அவெல்லாம் இந்த கார்த்திகை சோமவாரத்தில் பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணினோம்னா எல்லாமே நல்ல காரியமாக அமையும். பாவங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். தங்களுடைய கஷ்டங்களை போக்கி வாழ்க்கையில் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கட்டுமே. அதனால் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்கோ. எல்லாருமே இந்த கார்த்திகை சோமவாரத்தன்னைக்கு பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணி அவருடைய மனதை குளிர வைத்து நாமும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் குளிர்ந்து சந்தோஷமாக இருக்க நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாக சுகினோ பவந்து.